அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, மிதுன லக்னத்துக்கு உண்டான பலனை பார்க்குறோம். இப்போ மிதுன லக்னம் ALP லக்னம், என் வயதினுடைய லக்னம் மிதுன லக்னம் வரும்போது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார் சார். இவர் வித்தியாசமா ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்ப்பார். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா இவருக்கு? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவருடைய நிகழ்வுகள் எல்லாமே வித்தியாசமா நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்ப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல இருக்கும்போது 7ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் அதிகாரம் மிக்க ஒரு, ஏன்னா குரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தினர் மூலமாகவே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் நடக்கும். இந்த கிளாஷே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா? இருக்கும். யாராலேயே நடக்கும்? ஒன்று பேச்சால, இன்னொன்று குடும்பத்தால். ஓகேங்களா? அவங்களுடைய குடும்பத்தினாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையும், பேச்சினாலேயே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மையும் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் என்ன சொல்லணும்னா